ரோட்டில் போகிற நேரத்தை எப்படி பயனுள்ளதாக நம்ம மாற்றலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் யார் யாரை பார்க்குறீங்களோ அவங்க எல்லாரும் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இதோ இந்த வண்டியில் போகிறாங்களே, இவங்களை நீங்கள் ரட்சிங்கப்பா. ஆண்டவரே, இதோ காரில் போகிறாங்களே, இவங்களை ரட்சிங்கப்பா. பயணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க ராஜா. எங்கேயும் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கக்கூடாது ஆண்டவரே. இதோ காவல்துறை வ வருகிறது, இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் யார் யார் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. அவங்களுக்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுங்கப்பா. இன்னும் இந்த மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சுகம் கொடுங்கப்பா. அங்கே வரக்கூடிய ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. இன்னும் வந்து கர்த்தாவே, இந்த பள்ளிக்கூடங்களில் போகிறவங்க ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கள். அவங்க எல்லாரும் நல்லா படிக்கணும் ஆண்டவரே. அவங்க எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. எந்த தவறான காரியத்துக்கு போகாதபடிக்கு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இதோ கல்லூரி மாணவர்களை பார்க்குறோமே, அவங்க எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. எந்த ஒரு அடிமைத்தனத்திற்கும் பிள்ளைகள் போய்விடாதபடி, எந்த ஒரு மாயையான காரியத்தையும் பிள்ளைகள் பின்பற்றாதபடி என் தேவனே நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இதோ வேலைக்கு போகிற சிலர் நிற்கிறாங்களே, இவங்க எல்லாரையும் நீங்கள் கண்ணோக்கி பார்த்து இவங்க பிரயாசங்களை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. இவங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திங்க ராஜா. என்னென்ன காரியத்துக்காக போகிறார்களோ அந்த காரியம் வாய்க்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. இன்னும் கர்த்தாவே, யார் யார் கர்த்தாவே உம்முடைய காரியமாக செல்லுகிறார்களோ, ஊழியக்காரர்கள் செல்லுகிறோம் செல்லுகிறார்களோ அவங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்க. அவங்க எடுத்து செல்லும் வார்த்தையை ஆசீர்வதிங்க. ஒன்றும் நூறும் அறுபதுமாய் பலன் கொடுக்கத்தக்கதான கிருபைகளை கொடுங்க கர்த்தாவே. இன்றைய நாள் ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பு உண்டாகும் நாளாக இருக்கட்டும் ஆண்டவரே. எல்லாருடைய பாவங்கள் அக்கிரமங்களை மன்னிங்க. ஒருவர் கூட பாதாளத்தில் சென்று விடாதபடி காத்து கொள்ளுங்கப்பா. அவங்க அறிவு கண்களை திறந்து நீரே தெய்வம் என்று அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க என்று ஒவ்வொருவருக்காக ஜெபித்து அந்த உங்கள் பயணத்தை பயனுள்ள பயணமாக மாற்றுங்கள். ஆமேன்.